யாழ் மாநகர சபையினரின் அறிவித்தல் ஒன்று. கௌரவ ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய யாழ் மாநகர சபை குருநகர் கடற்கரையோரத்தை துப்புரவு செய்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இன்று காலை ஏழு மணி தொடக்கம் பழைய சீனர் இறங்குதுறையிலிருந்து கௌரவ ஆளுநர், ஆணையாளர், பிரதேச செயலர், சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் பொது சுகாதார பரிசோதகர்கள், போலீசார், மாநகர சபை உத்தியோகத்தர்கள், சமூக மட்ட அமைப்புகள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து உட்கக்கூடிய மற்றும் உட்காத கழிவுகளை அகற்றுவதுடன் பொதுமக்கள் தொடர்ச்சியாக இப்பகுதியை துப்புரவாக வைத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றனர் யாழ் மாநகர சபையினர். துப்புரவு ஆளுநர், மாநகர சபை ஆணையாளர், பிரதேச செயலக பிரதேச செயலர்கள், சமூக மட்ட அமைப்புகள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து உட்கக்கூடிய மற்றும் உட்காத கழிவுகளை அகற்றுவதுடன் பொதுமக்கள் தொடர்ச்சியாக இப்பகுதியை துப்புரவாக வைத்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றனர் யாழ் மாநகர சபையினர். இந்நிகழ்வானது ஜே அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ரெண்டு ஆகிய கிராம சேவர் பிரிவுகள் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளன. அத்துடன் எமது ஒலிபெருக்க கழிவுகளை தரம் பிரித்து கழிவகற்றும் வாகனத்தில் ஒப்படைத்துக் கொள்ள முடியும் என்பதனையும் அறிய தருகின்றனர் யாழ் மாநகர சபையினர். கௌரவ ஆளுநர் அவர்களின் அறிவுறுத்தலுக்கு அமைய யாழ் மாநகர சபை குருநகர் கடற்கரையோரத்தை துப்புரவு செய்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு.
லைஃப் நல்லா இருக்கணும்னா நாங்க மட்டும் ஒரு சைடு நாங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியாது. எனவே நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே நாங்கள் வைத்தியசாலைகளை நாடி செல்வதை விட சரியான வாழ்க்கை முறையை, இயற்கையோடு சேர்ந்த வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். இப்போது நான் பேசிக்கொண்டிருக்கின்ற போது உங்களுடைய பிரதிநிதி ஒருவர் சொன்னார், கூடுதலாக கடையிலே சாப்பிடுவதை இந்த பகுதி மக்கள் கொண்டிரு கட வழக்கமாக கொண்டிருப்பதாக. எனவே நீங்கள் எல்லோரும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் வீட்டிலே உணவை தயாரித்து சாப்பிடுவதை வழக்கமாக கொள்ளுங்கள் என்பதை நான் இங்கு உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நேற்று என்னோடு பேசிக்கொண்டிருந்த என்னுடைய உறவினர் கனடாவிலே இருந்து அவர் சொன்னார், தனக்கும் தான் நெடுகிலுமே கடையிலே சாப்பிடுவதாகவும் தான் பாரிய நோய்க்கு உட்பட்டிருப்பதாகவும் தான் இப்போது அதை முற்றாக நிறுத்திவிட்டதாகவும் சொல்லியிருந்தார். எனவே கடையிலே சாப்பிடுவதை குறைத்து நீங்கள் எல்லோரும் வீட்டிலே இயற்கை முறையிலே அழகாக உங்கள் கைகளால் தயாரித்து உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உணவு உணவு ஊட்டுகின்ற பழக்கத்தை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இலங்கையினுடைய உணவு தயாரிப்பு என்பது பிரபலமான ஒன்று. எனவே அந்த வகையிலே அழகாக நீங்கள் நோயற்ற வாழ்விற்கு நீங்கள் செல்வதற்கான அந்த முறைகளை நீங்கள் ப பெற்று இந்த பகுதியையும் உங்கள் வீட்டையும் உங்கள் சுற்றம் சூழலையும் உங்களோடு வாழுகின்றவர்களையும், சூழல் என்று சொல்வது மனிதன் மட்டுமல்ல, சூழலோடு இருக்கின்ற பிராணிகள், உங்களுடைய சூழலில் இருக்கின்ற மரம், செடி, கொடி, நீர் அத்தனையும் அத்தனையும் சூழலையும் சுகாதாரமாக தூய்மையாகவும் வைப்பதற்கு நாங்கள் பொறுப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் ஒரு ஒரு சுழற்சியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதைத்தான் சொல்லுவார்கள் எக்கோசிஸ்டம் என்று. அந்த சிஸ்டத்துக்குள்ளே நாங்கள் எங்களை இயக்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நியதி. எனவே அதான் இந்த இறைவனுடைய ஸ்தானத்திலே நாங்கள் கூடியிருக்கின்றோம். படைத்தான் படைப்பெல்லாம் மனதுக்காக என்று சொல்லுவார்கள். எனவே இந்த மனிதனுக்காக படைத்தவற்றை மனிதன் சரியாக முகாமைத்துவம் செய்து கொள்ள வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொண்டு இதை ஒழுங்கமைத்து தந்த அனைவருக்கும் உங்களுக்கு நன்றியை கூறி விசேடமாக எங்களோடு கலந்து கொண்ட வனபிதா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கூறுகின்றேன். நன்றி.
ஆளுநர் அவர்களே, வணக்கத்துக்குரிய அருட்தந்தை அவர்களே, கடல்சார் சுற்றாடல் தடுப்பு அதிகார சபையின் தலைவர் அவர்களே, உள்ளூராட்சி அமைச்சு செயலாளர் அவர்களே மற்றும் உள்ளூராட்சி திணைக்கள ஆணையாளர் அவர்களே, பிரதேச செயலாளர் மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற சு குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமைப்பின் அங்கத்தவர்கள், அன்பான பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ் மாநகர சபையின் ஏற்பாட்டிலே இன்றைய தினம் இந்த அறிவுறுத்தலும் மற்றும் தூய்மையாக்கலும் பணிக்காக நாங்கள் இன்றைய ஒன்று கூடியிருந்தோம். கௌரவ ஆளுநருடைய வழிகாட்டலின் கீழே வடக்கு மாகாணத்தினுடைய கடற்கரைகள் சுத்தமாக்கின்ற செயற்திட்டம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதிலே யாழ் மாநகர சபை குறித்தான இன்றைய இந்த இடத்திலே முதலாவது நிகழ்வை நாங்கள் இங்கே ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த நிகழ்விற்கு அனுசரணையாளராக செயற்பட்ட சகல தரப்பினருக்கும் நன்றி கூற வேண்டியது மாநகர சபை ஆணையாளர் என்ற ரீதியில் எனது கடமையாகும். அந்த வகையிலே முன் முதலாவதாக எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல இந்த நிகழ்வுகளை ஏற்பாடு செய்து நெறிப்படுத்திய உள்ளூராட்சி அமைச்சின் செயலாளர், ஆணையாளர் மற்றும் இந்த சமூக அமைப்புகளுடைய பொறுப்பான அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே எனது நன்றியை கூற விடைபெறுகிறேன்.
அல்ல இந்த பக்கம் போகிறது நல்ல.
நன்றி. விபசாரத்தை தொடர்ந்து இந்த நிகழ்வு மாநகர சபை உத்தியோகத்தர்களோடு தொடர்ந்து இடம்பெறும்.
மாநகர சபை ஆணையாளர் அவர்களே, உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்களே, இன்னும் திணைக்களங்கள் சார்பாக இங்கே பங்கெடுக்கின்றவர்களே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் எல்லோருக்கும் இந்நேர வணக்கம். இந்த சந்தர்ப்பத்திலே மாநகர சபை ஆணையாளரோடு சேர்ந்த மாநகர சபை அதிகாரிகளுக்கும் அது சிறப்பான நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இந்த இயற்கையை சுத்தமாக பேண வேண்டும் என்ற அழைப்பின் பிரகாரம் முதல் கட்டமாக எங்களுடைய பகுதியை தேர்ந்தெடுத்து இந்த விழிப்புணர்வு செயல்பாட்டை எங்களுடைய இட எங்களுடைய இடத்திலே ஆரம்பித்து வைத்ததற்காக நன்றி கூறுகின்றேன். இந்த சிறப்பான நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருந்த கௌரவ ஆளுநர் சார்ல்ஸ் அவர் திருமதி சார்ல்ஸ் அவர்களுக்கு எமது மனப்பூர்வமான நன்றிகள். அவருடைய வழிகாட்டலிலும் அவருடைய தலைமைத்துவத்திலேயும் எங்களுடைய பகுதிகளிலே குறிப்பாக தூய்மைப்படுத்தல், சுத்தமாகுதல் என்ற செயல்பாடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று விரும்பி வாழ்த்துகின்றோம். அதோடு சேர்ந்ததாக குருநகர் பகுதியிலே நாங்கள் எல்லோரும் அறிந்திருப்பது போல மக்கள் மிக நெருக்கமாக வாழுகின்றார்கள். அவருடைய வாழ்க்கை தரத்தினுடைய முக்கியமான ஒரு அம்சமாக கழிவகற்றல் செயல்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அதை நாங்கள் மனதிலே கொண்டு எங்களுடைய மாநகர சபை முன்னாள் ஆணையாளரும் இந்த இந்த நாள் ஆணையாளருடைய வழிகாட்டலோடு எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய பிரதேச செயலாளருடைய சிறப்பான வழிகாட்டல், அவருடைய செயல்பாடுகளினாலே நாங்கள் எங்களுடைய பகுதியில் இயன்றவரை இந்த பகுதியை சுத்தமாக வைத்திருப்பதற்கு முயற்சி எடுக்கின்றோம். இந்த கடந்த ஆண்டிலே எங்களுடைய எங்களுடைய ஊரிலிருந்து இடம்பெயர்ந்து வாழுகின்ற புலம்பெயர் மக்களுடைய பலருடைய ஆதரவோடு நாங்கள் ஒரு அமையத்தை உருவாக்கி இருக்கின்றோம். குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையம் என்று. அவர்கள் ஒரு குறிப்பிட்ட பெயராக இருந்தாலும் பல முயற்சிகளை நாங்கள் இந்த இடத்திலே செய்து வருகின்றோம். குறிப்பாக மாநகர சபை ஆணையாளர் அவருடைய பணியாளருடைய உதவியோடு எங்களுடைய நாளாந்த எங்களுக்கு சேருகின்ற சமையல் கழிவுகளையும் இதர கழிவுகளையும் சிறப்பான ஒரு பொறிமுறையிலே அகற்றுவதற்கு பல முயற்சிகளை எடுக்கின்றோம். அதற்கு ஆணையாளரும் பிரதேச செயலரும் எங்களுக்கு தருகின்ற ஒத்துழைப்புக்கு நாங்கள் இந்த வேளையிலே சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதோடு சேர்ந்ததாக தொடர்ந்து இந்த செயல்பாடுகளுக்கு எங்களது உங்களது பூரணமான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என்னென்னு சொன்னால், நாங்கள் இந்த இடத்திலே சுத்தமாக வாழுவதற்கு முக்கியமாக இருக்கிற இடப்பற்றாக்குறையினாலே கழிவுகள் உடனடியாகவே வீடுகளை விட்டு வெளியே வருகின்றன. அவற்றை சரியான ஒரு பொறிமுறையை வைத்து அகற்றுகின்ற பொழுதுதான் எங்களுடைய இடங்களை சுத்தமாக பண்ணிக்கொள்ள முடியும். அதே வேளையிலே நாங்கள் அடிக்கடி கேட்டுக்கொள்வது எங்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற இந்த கழிவகற்றலுக்குரிய ஒரு பொறிமுறையை தொடர்ந்து சிறப்பான முறையிலே பேணுவதற்கு உதவி செய்ய வேண்டும் என்றும், அதற்கு எங்களுடைய புலம்பெயர் வாழ் மக்களும் அதற்கு உதவி செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். ஆகவே அந்த வகையிலே இந்த அதிகாரிகள் சரியான முறையிலே ஒரு திட்டத்தை வகுக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய ஊர் மக்களும் நாங்களும் சேர்ந்து இந்த பிரதேசங்களை சுத்தமாகவும் தூய்மையானதாகவும் பேணுவதற்கு உதவி செய்வோம் என்று நாங்கள் இந்த வேளையிலே உறுதியளித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்தை சுத்தமாக பேணுவதற்குரிய ஒரு விழிப்புணர்வை உருவாக்கி இந்த இடத்தினுடைய முக்கியத்துவத்தை உணர்த்தியதற்கு அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். அந்த வகையிலே குறிப்பாக மாநகர சபை ஆணையாளர் இந்த இடத்தை முதன்மையாக தேர்ந்தெடுத்து இந்த பணியை ஆரம்பித்ததற்காகவும் அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்குகின்ற எல்லோருக்கும் நன்றி நன்றி கூறிக்கொள்கின்றேன். தொடர்ந்தும் நாங்களும் எங்களுடைய பிரதேசமும் சுத்தமானதாக இருப்பதற்கு எல்லோரும் ஒன்று சேர்ந்து செயல்படுவோம் என்று செயல்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சந்தர்ப்பத்தை தந்த எல்லோருக்கும் நன்றி. இறைவனுடைய ஆசீராலே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய மக்களையும் எங்களையும் எங்களுடைய சமூகத்தையும் சுத்தமானதாகவும் தூய்மையானதாகவும் உடல் நலமுள்ளதாகவும் பேணுவதற்குரிய முயற்சி எடுப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே. சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போம். எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்று காப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே.
காலை மாலை நடு இரவும் சுத்தம் காப்போம் நாமே. சாலை வீடு பொது இடமும் அழகாய் வைப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் இன்றே காப்போமே. எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே.
எனது குப்பை எனது பொறுப்பு என உறுதி எடுப்போமே. நாளை இளைய தலைமுறையை நாம் என்றே காப்போமே.